திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, தமிழ் சைவ சமய வெண்பா அந்தாதி தொடரில் இன்று 58வது வெண்பாவிலிருந்து பார்க்கின்றோம். சார்பு அடித்தொண்டு சார்ந்தால் சால நன்று சீராரும் நீராரும் பொன்னி நீடு நீர்மையால் சார்ந்து உய்வோம் கோச்செங்கண் சோழனார் கை கொண்ட கோயில் செய்மங்கலம் அச்சோ செய்வோம் நற்பணி. சிவன் கோயில் எடுத்து கட்டுகின்ற பணியை செய்யலாம் என்று இந்த வெண்பாவில் ஆறு போல கோச்செங்கண் சோழனார் போல காவிரி வடகரை தென்கரை தலங்கள் ஆயிரம் ஆயிரம் சிவன் கோயிலை கட்டிய பெருமகனார். அடுத்த வெண்பா. பணிந்து பரவி பதிக தமிழ்ப்பா அணிந்த விருப்பத்து எழுவர் நாமேல் மணித்தமிழே நின்று நடம் புரிந்தாயிச்சிறியேன் நாவிலும் வா பொன்மழை போல் பொற்சொல் பொழி. பொழிலரசு அடிநாயேன் போக்கினேன் நான் வீணாய் விழியற்று விடமாய் வீழ்ந்திருந்தேன் ஏனமாய் பித்தனேன் பேதையேன் பேயனேன் என் குற்றங்கள் சித்தா பொறுத்தருள் செய். பொறுத்தருள் செய்கவே போக்கிடம் ஏது வெறுப்பனவே செய்தேன் வெறுத்தேன் சிறுமை சறுக்கிய போதெல்லாம் சங்கரா உன் நாமமே நாமமே ஏறும் என்னா நீ அறிவாயேற்று. ஏற்றருள் ஊற்றருள் நீற்றருள் நீடருள் வீற்றருள் இன்னருள் ஈந்தருள் சாற்றருள் மாற்றருள் காற்றருள் மன்னருள் நின்னருள் தாள் பேற்றருள் கூத்தருள் ஈர்த்து ஈர்த்தனையாட்கொண்ட இன்பமே பேரின்பமே ஊத்துவ தாண்டவம் ஒண்ணுமே கூர்த்தமே ஞானமே வானமே ஞாலமே மோனமே தானமே நிதானமே தாடு நிதானமே தாடு. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் தமிழ்ச்சைவ சமய வெண்பாவை சுவைக்கின்றீர். தங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுக, விருப்ப குறியீடை தொடுக, மற்றவருக்கும் பரிந்துரை செய்க. ஏதேனும் பொருள் புரியவில்லை என்றால் அடியனுக்கு தங்களுடைய கருத்துக்களை சொல்க. அங்கு அடியேன் உங்களுக்கு பதிலாக கருத்துக்களை பதிவிடுகின்றேன். அண்ணாமலைக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.